இன்னைக்கு நம்ம ஈரான் இஸ்ரேல் இந்த வார் இஷ்யூ ஏன் வந்துச்சு, எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாரில் இறங்குச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இஸ்ரேல் அமைதியாக தான் இருந்தது. காசாங்கிற பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் போய் இஸ்ரேலில் பேராஷூட் மூலமாக இறங்கி ஆயிரக்கணக்கான மக்களை வந்து கழுத்தறுத்து ஒரு இந்த மாதிரி கொடூரமாக கொலை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா வந்து இஸ்ரேலில் இருக்கிற பிரதமர் நெத்தன்யாகு வந்து காஸா மீது படையெடுத்தார். காஸா மீது படையெடுத்து பெரிய அளவிலான தாக்குதல் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஏற்பட்ட தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கிற பொழுது பல மாசங்களா அங்கே தாக்குதல் நடந்து கட்டடம் கட்டடம் எல்லாம் சுக்கு நூறாக உடைச்சிட்டாங்க. அங்கே பிணை கைதிகள் சில பேர் இப்போ ஒரு இரநூறு பேர் மேலே பிடிச்சிட்டு போனாங்க. அவங்கள மேய்க்கிறதுக்கு கொஞ்சம் பேரை மீட்டு இருக்காங்க. இன்னும் வார் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இஸ்ரேல் வந்து ஈரானுடைய ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தூதரகத்து மேல ஒரு தாக்குதல் வந்து நடத்துச்சு. அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து அறிவிச்சாங்க பகிரங்கமா இஸ்ரேல் மேல். இஸ்ரேல் வந்து திக்கு திக்குன்னு இருந்த அந்த நிமிடங்கள் மாறி ஒரு கட்டத்துக்கு மேல காசால இருந்து எப்படி ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் இஸ்ரேல் மேல பாஞ்சதோ அதே மாதிரி ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள், நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் இந்த மாதிரி வந்து திடீர்னு சடனா அனுப்புனாங்க. அப்போ அங்கிருந்து வர்ற பகுதியில இருந்து பல ஏவுகணைகள் வந்து வான்வெளியிலேயே தடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. ஒரு சில ஏவுகணைகள் இஸ்ரேல் மேலேயும் விழுந்தது. இப்போ இஸ்ரேல் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னும் ஒரு முடிவு எடுக்கல. ஈரான் மேல இஸ்ரேல் தாக்குதல் ஆரம்பிச்சாங்கன்னா அங்க ஒரு பெரிய ஒரு போர் பதற்றம் வந்து ஏற்படும். ஏற்கனவே ரஷ்யா வந்து உக்ரைன் மேல பெரிய அளவில் போர் தொடுத்திருக்கிறாங்க. அங்க வருஷ கணக்கா போர் பட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல இங்கேயும் வந்து போர் ஆரம்பிச்சதுன்னா அது மிகப்பெரிய ஒரு எஃபெக்டை வந்து உலகத்துல கொடுக்கும். போர் உலகத்துல நடக்கிறது வந்து மக்களுக்கு வந்து நல்லது கிடையாது. பல விஷயங்கள் வந்து பல பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து நடக்காது. அரசாங்கங்கள் வந்து போரை தவிர்த்து உலக அமைதி ஏற்படுத்த முயற்சி செய்யணும். ஆனால் ஆயுதங்கள் நாட்டில் உலகத்தில் பெருகிக்கிட்டே இருக்கு. அந்த ஆயுதங்கள் யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க வந்து போர்க்களத்துக்கு போகிறது தவிர்க்க முடியாததாக ஆயிடுது. எனவே ஆயுதங்களையும் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். போர்க்களங்களும் வந்து நல்ல தலைவர்கள் வந்து சரியான முடிவை எடுத்து போரை வந்து தவிர்க்கணும். ஒரு நிகழ்ச்சி, ஒரு தீவிரவாத இயக்கம் வந்து ஒரு நாட்டு மேலே படையெடுக்கிறாங்க அப்படின்னா அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்தியிருந்தா எவ்வளோ பெரிய இஷ்யூ வந்து இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. உளவுத்துறை, நாட்டினோட உளவுத்துறை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது என்னோட கருத்து. ஒரு சிறிய விஷயம்தான். காசாலேருந்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஏவ போகிறாங்க, பாராசூட் மூலம் வீரர்கள் வராங்கன்ட்டு அந்த நாட்டு உளவுத்துறை வந்து சரியாக கணிச்சு கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயங்களும் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எனவே உளவுத்துறை வந்து மிகவும் வலுப்படுத்த வேண்டும். நம் நாட்டிலும் கூட உளவுத்துறை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு தெரிவிச்சுக்கிறேன். Thanks to all.